இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளிலே ஆண்டவர் மீண்டும் நமக்கு ஒரு புதிய நாளை தந்து, புதிய இறைவார்த்தையை தந்து, புதிய நோக்கத்தை தந்து, புதிய எதிர்நோக்கை தந்து இன்று நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, உம்முடைய மக்கள் உம்மை புகழ்கின்றார்கள், போற்றுகின்றார்கள், ஆராதிக்கின்றார்கள். இறைவார்த்தையை கேட்பதற்காக இவர்களுடைய செவிகளை திறந்துவிடும், இவர்களுடைய உள்ளங்களை திறந்துவிட்டு ஆண்டவரே, இதயத்தில் இந்த இறைவார்த்தையை பதிக்கின்ற மக்களாக மாற்றட்டும். இறைவார்த்தையின் ஆற்றல் சக்தி இந்த மக்களுக்கு கிடைக்கட்டும். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். உடைய பாதத்திலிருந்து தொடங்குகின்ற இந்த நாள் ஆண்டவரே இவர்களுக்கு நல்ல ஒரு பலனுள்ள நாளாக அமைந்து இவர்கள் செய்கின்ற எல்லா வேலையிலும் உம்முடைய அருளையும் ஆசீரையும் தாரும். உண்கின்ற உணவிலும் குடிக்கின்ற தண்ணீரிலும் உம்முடைய ஆசீர் இருக்கட்டும். இவர்களுடைய குடும்பங்களை, பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் 55ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தை. கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவாராக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்கள் நம் கடவுளிடம் வரட்டும், ஏனெனில் மன்னிப்பதில் அவர் தாராள மனத்தினர். ஒரு முழுமையான மனமாற்றத்திற்கான மன்றாட்டு இது. கொடியவர் தம் தீய வழியினின்றும் தீயவர் தம் எண்ணங்களினின்றும் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். அவ்வாறு திரும்பி வரும்போது ஆண்டவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். அவர்களை மன்னித்து நிபந்தனையற்ற அன்பினால் ஏற்றுக்கொள்வார். அவர்களின் நிறைகுறைகளோடு அவர்களை ஏற்றுக்கொள்வார். காரணம், மன்னிப்பதில் வல்லவர் கடவுள், மன்னிப்பதில் தாராள மனமுள்ளவர் கடவுள். காரணம், கடவுளிடம் திரும்பி வர வேண்டிய காலம் இது. அவரை நோக்குங்கள், மகிழ்ச்சி அடைவீர்கள். வெட்கத்தால் தலைகுனிய மாட்டீர்கள். திக்கற்றவன் கூவி அழைக்க ஆண்டவர் அவன் குரலை கேட்டார். எல்லாவித நெருக்கடியிலிருந்தும் அவனை விடுவித்தார் என்ற திருப்பாடல்கள் கூறுகின்றது. தீயோன் சாக வேண்டும் என்பதல்ல, மாறாக மனம் திரும்பி கடவுளிடம் வர வேண்டும் என்பதே அவரது திருவுளம். இறை வார்த்தையை கேட்டு கடவுளோடு பயணம் செய்யும் போது அனைத்தும் கடவுளின் கருணையால் கைகூடும். நமது வேண்டுதல் கேட்கப்படும். நமது இதய ஆவல்களை கடவுள் நிறைவேற்றுவார். இறை வார்த்தையை கேட்டு மனம் மாறி கடவுளை நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது கடவுளின் அளவற்ற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அவரிடமுள்ள நன்மைத்தனம் நம்மீதும் நமது குடும்பத்தின் மீதும் வந்து சேரும். இன்று நீங்கள் நான் பாவி, நான் சபிக்கப்பட்டவன், கடவுளின் முன் நிற்க தகுதியற்றவன் என்று நினைக்கிறீர்களா? உன்னை ஏற்றுக்கொள்ள கடவுள் தயாராக இருக்கின்றார். தாழ்ச்சியோடும் நொறுங்கிய உள்ளத்தோடும் கடவுளிடம் செல்லும்போது கடவுள் உங்களை மனமுவந்து ஏற்றுக்கொள்ளுகின்றார். தீயவன் சாக வேண்டும் என்பது அல்ல. கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவன் தன் எண்ணங்களையும் விட்டுவிட்டு கடவுளிடம் திரும்பட்டும். ஆண்டவர் அவனை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் அவனை ஏற்றுக்கொள்வார், நிறைகுறையோடு ஏற்றுக்கொள்வார். அன்புமிக்கவர்களே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். இதிலிருந்து ஆண்டவரின் உடனிருப்பு நமக்கு கிடைக்கின்றது. அவருடைய நிபந்தனையற்ற அன்பு நமக்கு கிடைக்கின்றது. நம்மை நிறைகுறையோடு ஏற்றுக்கொள்ளுகின்ற கடவுள் இன்று நம்மோடு இருக்கின்றார். இதற்காக ஜெபிப்போம். இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதத்தின் நாளாக அமையட்டும். ஆமென். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.